ஹாய் வீவர்ஸ், இது உங்கள் APPALAM CHANNEL. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க, பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
என்ன அருமா, வேலைக்கெல்லாம் வந்துட்டாங்களா?
வணக்கம் சார். எல்லோரும் வேலைக்கு வந்துட்டாங்க சார். நாலு தடவை ஃபோன் பண்ணேங்க சார். நீங்கள் பைக்கில் வந்துக்கிருந்தீங்க போல்.
ஃபோன் பண்ணியா? ஐயோ செல்லக்கானா எங்கே வச்சேன்? வீட்டில் செல்லோடு தானே வந்தேன். உன் ஃபோனை கொடு.
இந்தாங்க சார்.
ஹலோ,
தம்பி தம்பி தம்பி, செல்லு என்னோடதுப்பா. தம்பி செல்லு எங்கேப்பா இருக்கு?
தல்லாகுளம் பெருமாள் கோயில் இருக்குல்ல அங்கிள், அதுக்கு பக்கத்தில் ஒரு கார் ஷெட் இருக்கும்ல அங்கிள், அங்கே தான் அங்கிள் உங்கள் செல்லு இருந்துச்சு.
பத்து நிமிஷத்தில் வந்துடுறேன், அங்கேயே இரு.
அங்கிள் பதட்டப்படாமல் வாங்க அங்கிள், நான் இங்கே தான் இருக்கேன் அங்கிள். இப்போ நீங்கள் ஒரு நம்பரில் கால் பண்ணீங்களே, அதே நம்பர்லேருந்து கால் பண்ணுங்கள், நான் உங்கள் செல்லை உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன்.
தேங்க்ஸ்ப்பா. ஆறுமுகம், இந்த ஃபோனை கொண்டு போயிட்டு வந்துடுறேன்.
சரிங்க சார், சரிங்க சார்.
அங்கிள்.
தம்பி, நான் தான்ப்பா.
அங்கிள் இந்தா அங்கிள் உங்கள் செல்.
தேங்க்ஸ்ப்பா.
அதெல்லாம் பரவாயில்ல அங்கிள், நான் வரேன் அங்கிள்.
டேய் தம்பி, ஒரு நிமிஷம்.
என்ன அங்கிள்? என் பேர் வேல் அங்கிள்.
என்ன படிக்கிற?
டென்த்து போகிறேன் அங்கிள்.
நல்லா படிக்கணும்.
சரி அங்கிள்.
இந்தா இதை வச்சுக்கோ.
அதெல்லாம் வேணாம் அங்கிள்.
இந்தடா, சும்மா வச்சுக்கடா.
அங்கிள் அதெல்லாம் வேணாம் அங்கிள். இப்போ இந்த நான் காசை வாங்கினேன்னா உன் ஃபோன் எடுத்து கொடுத்ததுக்கே அர்த்தமே இல்லாமல் போயிடும் அங்கிள்.
டேய், பெரிய மனுஷன் மாதிரி பேசாதடா. டேய்
வேணாம் அங்கிள், வேணாம் அங்கிள்.
டேய் வாங்கிக்கடா தம்பி. அங்கிள் கொடுத்தா ஏற்றுக்க மாட்டியா?
Thanks uncle, thanks uncle. Uncle என்கிட்ட ஐநூறுரூவா தான் அங்கிள் இருக்குது. இந்த செல்லை மட்டும் கொஞ்சம் சர்வீஸ் பண்ணித்தாங்க அங்கிள்.
தம்பி டிஸ்பிளே போச்சு, டச்சு போச்சு, டோட்டலாக மாற்றணும்டா ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா வரும்.
என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லையே
நான் என்னடா பண்ணுறது தம்பி, பாருடா எப்படி நொறுங்கி இருக்குண்டு, இதை மாற்றணும்ல. வாங்க பாலா சார்.
சதீஷு.
அங்கிள்.
டேய் வேலு, என்னடா தம்பி?
இல்லை அங்கிள், செல்லை சர்வீஸ் கொடுக்க வந்தேன் uncle.
Bala sir, cell display போச்சு, டச்சு போச்சு, அப்படியே ஃபுல்லாக காம்போ மாற்றணும்னா ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா வரும். தம்பி ஐநூறுரூவா தான் வச்சுருக்காரு, அந்த பிரச்சனை தான் ஓடிட்டுருக்கு இப்போது.
அங்கிள் இது அப்பா செல்லு அங்கிள், உடஞ்சிருச்சு. எனக்கு ஆன்லைன் கிளாஸில் படிக்க செல்லு இல்லை அங்கிள். இந்த ஐநூறுரூவா காசு கூட நீங்கள் காலைல கொடுத்தது தான் அங்கிள்.
காலையில் என் ஃபோன் எடுத்தில, அதோட காஸ்ட் எவ்வளோ தெரியுமா? Twenty thousand. நீ வாட்டுக்கு சிம் உரி போட்டு செல்லை யூஸ் பண்ணியிருக்கலாம்ல.
அங்கிள், அது தப்பு அங்கிள். அது உங்கள் பொருள். அது தொலைஞ்சு போயிருச்சுன்னா நீங்கள் எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பீங்க. அதை எடுத்துகிட்டு போய் படித்தா அது பாவம் அங்கிள்.
சதீஷ், அந்த ஃபோன் எடு.
பாலா சார்.
அந்த மேலே இருக்க ஃபோனு எவ்வளோ ப்ரைஸு?
எந்த ஃபோன் சார்? பதினேழாயிரரூவா சார்.
இந்தடா, இதை புடி, வாங்கிக்கடா.
அங்கிள் அங்கிள் அது வேணாம் அங்கிள்.
அங்கிள் உனக்கு பிடிக்குமா இல்லையா?
பிடிக்கும் அங்கிள்.
புட்றா, புடி, வச்சுக்கடா, வச்சுக்கன்றல.
அங்கிள் அங்கிள் இருக்கட்டும் அங்கிள், பரவாயில்ல அங்கிள். அங்கிள், உங்களை பார்க்கும்போது எனக்கு இன்னொரு காமராஜரை பார்க்குற மாதிரியே இருக்கு அங்கிள்.
டேய், பெரியவங்களோட சேர்த்து பேசாதடா.
இல்லை அங்கிள், கல்விக்காக யார் உதவுனாலும் அவங்க காமராஜர் தான் அங்கிள்.
இந்த காமராஜர் சொன்னால் கேட்பே இல்லையா?
கேட்பேன் அங்கிள்.
நல்லா படி, நீ ஒரு அப்துல் கலாம் மாதிரி வரணும். அதுதான் இந்த காமராஜரோட ஆசை.
ஆஹா ஆஹா, காமராஜரும் அப்துல் கலாமும் எங்கள் கடையில் வந்து சந்திச்சிருக்கீங்க. எங்கள் ஸ்ரீ விநாயகா மொபைல்ஸுக்கு எவ்வளவு பெருமை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க.